ஸ்கந்தாசிரமத்தில் சிப்பாய் சுவாமி என்றழைக்கப்பட்ட இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற ஒருவரும் இருந்தார். அதனால் அவரிடம் இராணுவ கலாச்சாரம், மரியாதை, நடைமுறை எல்லாமே இருந்தது. பகவானை காப்பது தன் கடமை என அவர் நம்பியதால் அவருடைய மெய்க்காப்பாளராகவே அவர் செயல்பட்டார். ஸ்கந்தாசிரமத்தில் பகவான் இருந்த போதெல்லாம் துப்பாக்கி வைத்துக் கொள்வது போன்று கையில் ஒரு கம்பை பிடித்துக் கொண்டு பகவானுக்கு வெகு அருகில் மிக கவனத்தோடு நேராக நிமிர்ந்து நிற்பார். அச்சமயத்தில் அவர் வேறு எதிலும் யாரிடமும் கவனத்தைச் செலுத்தாமல் தியான நிலையிலேயே இருப்பார். ஒருநாள் பெருமாள் சுவாமிக்கு மிகவும் கோபம் வந்துவிட்டது. நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? இங்கு நாடகம் நடித்துக் கொண்டிருக்கிறாயா? ஆசிரமத்தை விட்டு வெளியே செல் என சிப்பாய் சுவாமியிடம் கடிந்து கூறினார். நிர்வாகியை மீறிச் செயல்பட விரும்பாத நிலையில் பகவானை விட்டுப் போகவும் முடியாமல் அவர் ஸ்கந்தாசிரமத்திற்குள்ளே நின்றதைப் போன்றே வெளியில் காவல்காரனைப் போல் நின்று கொண்டிருந்தார். சில நாட்களுக்குப் பின் பகவானுக்குரிய மரியாதையை மக்கள் தரவில்லை என்று எண்ண ஆரம்பித்தார். அவரைப் பொறுத்தவரை அவரது குரு உலகமனைத்திற்கும் சக்கரவர்த்தி என்றுதான் நினைத்தார். பகவானிடம் அவர் வைத்திருந்த மரியாதையால் அரசர்களைப் போன்று பகவானுக்கும் குதிரைகள் இருக்க வேண்டுமென்று தனது சொத்துக்களை விற்று ஸ்கந்தாசிரமத்திற்குச் சில குதிரைகளை வாங்கி வந்தார். அவற்றைப் பராமரிக்கும் விதம் அவருக்குத் தெரியாததால் காலப்போக்கில் அவை ஒன்றின் பின் ஒன்றாக இறந்தன. பகுத்தறிவால் ஆராய முற்படாதவர்கள் சிப்பாய் சுவாமியின் அபரிமிதமான பக்தியை வியந்து பாராட்டாமல் இருக்க மாட்டார்கள்.